வாழ்க்கை எளிதல்ல. ஒவ்வொரு நாளும் சவால்கள் நம்மை சோதிக்கின்றன. முயற்சி செய்தவர் எப்போதும் வெற்றி நோக்கி முன்னேறுவார். இந்த வீடியோவில் உங்களுக்கான ஊக்க வார்த்தைகள் மற்றும் வெற்றி பெறும் வழிமுறைகளை பகிர்கிறேன். சிறிய முயற்சிகள் இன்று வெற்றியின் முதல் படியாக மாறும். ஆரம்பிக்கலாம். மனசாட்சியும் முயற்சியும். சிறிய முயற்சியும் பெரிய மாற்றத்தை தொடங்கும். விழுந்தாலே தோல்வி இல்லை, எழாமல் விட்டால்தான் தோல்வி. காத்திருப்பவன் கனவுகள் காண்பான், உழைப்பவன் கனவுகளை நிறைவேற்றுவான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.